முடிவுக்கு வரும் ஸ்கைப் செயலி. எந்தவித முன்னறிவிப்புமின்றி மூடப்பட்ட யால தேசிய பூங்கா. எரிபொருள் பிரச்சினையின் உண்மை நிலை. இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. பேருந்தும் லொரியும் மோதி கோர விபத்து. முடிவுக்கு வரும் ஸ்கைப் செயலி. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வீடியோ ஆடியோ அமைப்புகள் மேற்கொள்வதற்காக 2003ஆம் ஆண்டு ஸ்கைப் என்ற செயலியை அறிமுகப்படுத்தியது. 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வெற்றிகரமாக செயல்பட்டு வந்த ஸ்கைப் செயலி 50 மில்லியன் பயனாளர்களை எட்டி சாதனை படைத்திருக்கின்றது. இந்நிலையில் ஸ்கைப் செயலியின் சேவை எதிர்வரும் மே மாதம் 5ஆம் திகதியுடன் முடிவுக்கு வருவதாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்கைப் செயலிக்கு பதிலாக மைக்ரோசாஃப்ட் டீம் என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே ஸ்கைப் பயனாளர்கள் தாங்கள் விவரங்களை மைக்ரோசாஃப்ட் டீமில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. எந்தவித முன்னறிவிப்புமின்றி மூடப்பட்ட யால தேசிய பூங்கா. தற்போதைய மழை நிலைமைகள் தணியும் வரை யால தேசிய பூங்காவை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக யால தேசிய பூங்காவின் பொறுப்பாளர் மனோஜ் வித்யாரத்ன தெரிவித்தார். கடந்த 2 நாட்களாக பெய்த கடும் மழையால் யால தேசிய பூங்காவின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன என்றும் பூங்காவிற்குள் உள்ள சில ஏரிகளில் கரைகள் உடைந்து செல்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக வனவிலங்குகளின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இன்று மார்ச் 1ஆம் திகதி முதல் மழை நிலைமைகள் தணியும் வரை யால தேசிய பூங்காவை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி யால தேசிய இலக்கம் 1ஐச் சேர்ந்த கடகமுவ மற்றும் பலடுபான நுழைவாயில் வாயில்கள் மூடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக எமது ஆய்வில் யால தேசிய பூங்காவில் நுழையும் வீதியான நிமலவ பகுதியில் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதை காண முடிந்தது. இது தொடர்பில் யால சஃபாரி ஜீப் வாகன சங்கத்தின் தலைவர் தரிந்து ஜெயசிங்க கருத்து தெரிவிக்கையில், எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்தால் முன்பணம் செலுத்திய சுற்றுலா பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்தார். எரிபொருள் பிரச்சினையின் உண்மை நிலை. எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய சூத்திரம் 3% கொடுப்பனவை விட அதிக கொடுப்பனவையே வழங்கும் என பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி.ஏ. ராஜகருணா தெரிவித்தார். அதன்படி எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% கொடுப்பனவை ரத்து செய்வதற்கும் புதிய சூத்திரத்தின் மூலம் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்குவதற்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அண்மையில் தீர்மானித்தது. இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் நேற்று 28ஆம் தேதி முதல் எரிபொருளை முன்பதிவு செய்வதை தவிர்ப்பதற்கு முடிவு செய்துள்ளதாக கூறியது. இருப்பினும் இந்த முடிவு நாட்டில் எந்த எரிபொருள் நெருக்கடியையும் ஏற்படுத்தாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மேலும் தெரிவித்துள்ளது.
இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. தொடர்ந்து பெய்து வரும் மழையை கருத்தில் கொண்டு இரண்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் கந்தகெட்டிய, பசறை, ஹாலிஎல, பதுளை, ஹப்புத்தளை, மீகஹிவுல, ஊவா, பரகம மற்றும் சொரணாதொட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் 12:30 மணி முதல் நாளை மதியம் 12:30 மணி வரை அமுலில் இருக்கும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பேருந்தும் லொரியும் மோதி கோர விபத்து. பேருந்து ஒன்றும் லொரி ஒன்றும் மோதிக்கொண்ட விபத்தில் 33 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து இன்று முதலாம் திகதி மூதூர் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்து 33 பேர், 18 பேர் பெண்கள் என எமது செய்தியாளர் தெரிவித்தார். மினுவாங்கொடையிலிருந்து சேருவாவிலைவில் உள்ள விலகம் விகாரைக்கு யாத்திரைகளை ஏற்றிச் சென்ற பேருந்தே விபத்தில் சிக்கியுள்ளது. காயமடைந்துள்ளவர்களுக்கு தற்போது மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.